Radio City.
Radio City Tamil subscribers, viewers, listeners எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to my show radio சிட்டியோட box office. So இன்னைக்கு பாக்ஸ் ஆஃபீஸில் நான் டிஸ்கஸ் பண்ண போகிற திரைப்படம் வந்து STAR. KAVIN நடிப்பில் வெளிவந்திருக்கிற STAR திரைப்படம். So good reasons to watch this ஃபிலிம்ன்ற சில விஷயங்கள் நான் ஷேர் பண்ணிக்கிறேன். ஆப்வியஸ்லி KAVIN பற்றி சொல்லி ஆகணும். ஏன்னா ஆஸ் அ ஆக்டராக அவர் வந்து எந்த அளவுக்கு எவால்வ் ஆயிருக்காரு அப்படின்றத இந்த படத்தில் பார்க்க முடியுது. ஒரு ஹீரோவாக வரத்துக்கு தவிக்கிற ஒரு youngster right from the childhood ஏஜ்லேருந்து அவங்களோட அப்பா வந்து ஹீரோ ஆக்கணும்னு ஒரு பிளான் பண்ணும்போது அந்த ஹீரோவுக்கு ஃபேஸ் தான் ரொம்ப முக்கியம். அந்த ஃபேஸ் எந்த அளவுக்கு பார்த்துக்கிறாரு, பாதுகாத்துக்கிறாரு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து சூப்பராக ட்ராவலாக கொண்டு போயிருந்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு பயோபிக் மாதிரி, ஒரு ட்ராவல் ஆஃப் அ STAR, எப்படி ஒரு சின்ன பையன் STAR ஆனான்ற ஒரு பயோபிக் மாதிரி கொண்டு போயிருந்தாங்க. கவினோட பர்ஃபார்மன்ஸ் ஈச் அண்ட் எவ்ரி ஃப்ரேமில் எக்ஸலண்ட்டாக வந்து பண்ணியிருக்காரு. அவருக்கு மிகப்பெரிய வாழ்த்துக்கள். இதுக்கப்புறம் வந்து நோ செட் பேக், இன்னும் ஏகப்பட்ட படங்கள், படைப்புகள், அவார்ட்ஸ், விருதுகள்லாம் வந்து குவிய போகுதுன்றதுல எந்த வித மாற்று கருத்தும் இல்லை. அண்ட் இதை தாண்டி வந்து சப்போர்ட்டிங்காக ஆக்ட் பண்ணியிருந்த நிறைய பேர், கவின்க்கு அப்பா அம்மா பண்ணியிருந்த Lal sir obviously is a great performer. அம்மாவா பண்ணியிருந்த கீதா கைலாசம் மேடம், இவங்களாம் வந்து அந்த அப்பா அம்மான்ற கேரக்டர் நம்ம அப்பா அம்மா நேரில் பார்த்தா ஒரு ஃபீல் வரும் இல்லையா, அந்த ஒரு ஃபீல் வந்து கொடுத்துருந்தாங்க. அண்ட் ரெண்டு heroines Preethi and Aditi. So சில விஷயங்களை ரொம்ப அப்படியே அந்த ரொமான்டிக் ஸ்பேஸும் அதிகமாக எடுத்து ஓவர் டூவும் பண்ணிக்காம அண்ட் ஹீரோவுக்கு பேக் அண்ட் சப்போர்ட் நிற்கக்கூடிய ஒரு ஹீரோயின்ஸாகவும் அவங்களோட ரோல்ஸை சிறப்பாக தான் பண்ணியிருந்தாங்க. இது எல்லாத்தையும் தாண்டி யுவன் சங்கர் சார் பற்றி சொல்லி ஆகணுங்க. ஏன்னா இப்போ ரீசெண்டாக சமீப காலத்தில் யுவன் சங்கர் சார் மியூசிக் வந்து பழைய மாதிரி நமக்கு ரீ ரெக்கார்டிங் இல்லை, சாங்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்கும்போது right from the start of the ஃபிலிம்லேருந்து end வரைக்கும் தீமாக இருக்கட்டும், அந்த ரீ ரெக்கார்டிங் இருக்கட்டும், எல்லாமே பிரித்து பின்னிட்டாப்புல நிறைய பேருக்கு சர்ப்ரைஸும் பிரேக் ஆயிருக்கும். ஒரு நாளில் வாழ்க்கை பாட்டை வந்து இதில் வந்து ஒரு மாண்டேஜாக வீடியோவாக வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ யுவன் சாரோட ஃபேன்ஸ்க்கு அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ட்ரிபியூட் மாதிரி வந்து பண்ணியிருந்தாங்க. அதுவும் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. எலன் அவரோட ரைட்டிங் ரொம்ப முக்கியம். டைரக்ஷன் சூப்பராக வந்து பண்ணியிருந்தாரு. அண்ட் நான் ரொம்ப விரும்பி பார்த்தது வந்து இந்த படத்தில் சினிமாட்டோகிராஃபி ஏழரசு பண்ணியிருந்தாரு. இந்த கலர் பேட்டர்ன் வந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் ஒரே மாதிரி சூப்பராக மெயின்டைன் பண்ணது கூடுதல் ஒரு அடிஷ்னல் ஒரு எலமெண்ட் ஃபார் the ஃபிலிம்னு சொல்லலாம். ஸோ STAR மாதிரி நிறைய ஒரு இன்ஸ்பைரிங்கான திரைப்படம் வந்து வந்துச்சுன்னா அது இன்னும் சூப்பரான ஒரு விஷயத்தோட கொஞ்சம் காயின் பண்ணி இன்னும் ரியலிஸ்டிக்காக எடுத்திருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும் அப்படின்றது என்னோட ஒரு தனிப்பட்ட ஒரு கருத்து. ஸோ மக்கள் மத்தியில் KAVIN ஸ்டாராக நின்றுட்டாருன்றதை இந்த படத்தில் ஜஸ்டிஃபை பண்ணிக்க விரும்புறது. ஸோ வேற ஒரு சூப்பரான ஒரு படத்தோட ரிவ்யூவோட நான் உங்களை சந்திக்கிறேன். பாய்.
இதே மாதிரி இன்னும் நிறைய கண்டென்ட்டை என்ஜாய் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க RADIOCITY Tamil.